படம் சூப்பர். இந்திரா படம் பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன் சூப்பராக இருக்குது ப்ரோ. நல்லா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ஃபேமிலியாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயங்கரமாக இருக்குது. கேரளா வில்லன் மிரட்டிட்டார். சீரியஸாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஆக்டிங் இருக்குமான்னு தெரியல. சுனிலும் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்ல, க்ரைம் த்ரில்லர் மூவி பார்க்குறதுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கும்ல, இவர் தனியாக யூனிக்காக பண்ணியிருக்காரு. எல்லார் மாதிரியும் இல்லை. பிளைண்ட் ஸ்பாட் சூப்பராக இருக்குது. ஏன் பயங்கரமாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்கிறது, ரேட்டிங்ஸ் கொடுக்கலாமா படத்துக்கு? மொத்தமாக 10 out of 9 கொடுக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. ம் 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 கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும். இந்த மாதிரி படம்லாம் பாருங்கள், வேறு எதுவும் இல்லை, ஆதரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி சொல்கிறது, கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்குறதுக்கு யாரா விருப்பம் இருந்துச்சு இல்லை இதுக்கு முன்னாடி பார்க்கவே இல்லை, போர் தொழிலுக்கு அப்புறம் பயங்கரமாக இருக்குது. இருக்குது இருக்குது. ஃபைட்டு சூப்பராக இருக்குது ப்ரோ. சீரியஸாக சொல்கிறேன், ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்குது. சுனில் மெயின் வில்லன் கிடையாது, மெயின் வில்லன் தனியாக காமிச்சிருக்காங்க. சீரியஸாக சொல்கிறேன், அவர் ஸ்மைலே சூப்பராக இருக்குது. படத்தை வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக. ஹீரோயின், அதான் ஹீரோயின் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக வரல. படம் பார்த்தீங்கன்னா வில்லனுக்கான பார்க்கலாம் அப்படி. இல்லை இல்லை, போர் இல்லை. செகண்ட் ஹாஃப் பயங்கரமாக இருக்குது. ஓகே, 10க்கு 9 கொடுக்கலாம். சூப்பராக. நான் 10க்கு 9.